அடுத்த கேஸ் சத்யா மேலே பாஞ்சுது. நீ படிச்சவதன, சாரி கட்டிட்டு ஏன் இப்படி உட்காந்துருக்கேங்கிற மாதிரி கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்ல, படிப்பிற்கும் அதுக்கும் இல்லைம்மா, நீ சாரி கட்டிட்டு உட்காந்தது வந்து அப்படிங்கிற மாதிரி சத்யா தடுமாற்றத்தோட சொன்ன உடனேயே இடைமறித்த விஜய் சேதுபதி, என்ன சார் சொல்கிறீங்க, படிப்பிற்கும் சாரி கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம், தன்னுடைய உரிமைக்காக ஒருத்தர் போராடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயே சத்யாவால் அதை புரிஞ்சிக்கவே முடியல. விஷாலும் பார்க்க அது நார்மலாக இல்லை அப்படிங்கிற மாதிரி வேற வார்த்தைகளில் ஒத்து ஊதுனாரு. அதே வீட்டில் ஆண்கள் ஷார்ட்ஸ் அணிஞ்சிக்கிட்டு விதவிதமான போஸ்ட்களில் உருள்றாங்க. சாச்சனா இதை பற்றி சொன்னப்போ ஜெஃப்ரிக்கு கோவமே வந்துருச்சு. விடியற்காலைகளில் சத்யாவும் சட்டை இல்லாமல் உலாவுறாரு. ஆனால் சேலை அணிந்த ஒரு பெண் சீக்கிரமாக முடிவை சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தரையில் உட்காந்து தன்னோட எதிர்ப்பை காட்டுறப்போ அது சத்யாவுக்கும் விஷாலுக்கும் ஆக்வர்டாக தெரியுது. இதைத்தான ஆணாதிக்க உணர்வு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ரெண்டு டீம்களுக்கும் இடையில பேசி பேசி முடிவெடுக்க முடியாத எரிச்சல்ல சத்யா போய் இருந்தாரு. அதே சமயத்துல சௌந்தர்யாவும் தரையில உட்காந்து எதிர்ப்பை காண்பிக்கவே அந்த கோபத்தை வந்துட்டு சத்யா கொட்டிட்டாரு. சொர்ணாக்கா மாதிரி எப்படி உட்காந்துருக்கு பாரு, படிச்ச பொண்ணு தானே இது, இந்த மாதிரியா எல்லாம் வார்த்தைகள் அவர்கிட்ட இருந்து வந்துச்சு. தன்னை காதலிச்சு மணந்த பெண்ணை கொண்டாட தெரியாத சத்யாவுக்கு இன்னொரு பெண்ணோட உணர்வுகளை புரிஞ்சு இதுதான் தன்னிச்சையா பெருகி வழியிற ஆணாதிக்கம். அதான் தனியாக வந்து சாரி கேட்டேனே, அப்புறம் ஏன் இதை சபையில சொன்ன அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்ட நீண்ட நேரத்துக்கு புலம்புனாரு சத்யா. கோவத்தில் சொன்னது கேமராவில் பதிவாகி அதுக்கப்புறமா பஞ்சாயத்தாகும் அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக சத்யா செஞ்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் அந்த சாரி. தான் சொன்னது தவறு அப்படிங்கிறத உண்மையிலேயே அவர் உணர்ந்திருந்தாரு அப்படின்னா எந்தவித விளக்கமுமே இல்லாமல் சபையில் உடனே மன்னிப்பு கேட்டிருப்பாரு. ஆனால் இறுதி வரைக்கும் ஏமா அதை சொன்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையே அணத்திக்கிட்டே இருந்தார். இப்படி எல்லாமே ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க சத்யா, அது தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எச்சரித்தபடியே பிரேக்கில் போனார் விஜய் சேதுபதி. பிரேக் முடிஞ்சு திரும்பின விஜய் சேதுபதிக்கு சத்யா குறித்து தான் சொன்னதில் தனக்கே சந்தேகம் வந்துட்டோ என்னமோ பார்வையாளர்கள் கிட்ட கருத்து கேட்டார். இதில் வினோதம் என்ன அப்படின்னா, சத்யாவுக்கு ஆதரவாக ஒரு பெண் சாட்சி சொன்னாங்க. ஆனால் சத்யாவுக்கு ஆதரவாக ஒரு இளைஞர் சரியாக பேசினார். நீங்கள் சொன்னது தான் கரெக்டுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியுமே அந்த கருத்தை வழிமொழிந்தார். என்னதான் பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் தான் சொன்னதே சரியான தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்காம மக்கள்கிட்ட கருத்து கேட்கறது ஒரு நல்ல குணம்தான். ஸோ உள்ள வந்த விஜய் சேதுபதி அடுத்ததா விஷால ஒரு பிடி பிடிச்சாரு. 4/7 நீங்கள் ஒருத்தரை பற்றி மோசமாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நாகரிகம் கருதி அதை நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் ஒன்றும் தெருமுனையில் உட்காந்து பேசலை, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி முறைப்பா பேச விஷாலோட முகம் இருண்டு போயிடுச்சு. அது வந்து சார் அப்படிங்கிற மாதிரி சப்பக்கட்டு கட்டுனாரு விஷால். அப்படி என்ன விஷால் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி எபிசோடு மட்டும் பார்க்குறவங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம். முத்துவுக்கு முன்னால் குனிஞ்சி எசக்கு பெசக்கான போஸ்ட்ல சௌந்தர்யா பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் நண்பர்கள் கிட்ட விஷால் பேசின வம்பு. இதே பார்வையில தான் சௌந்தர்யாவினுடைய போராட்ட போஸையுமே சத்யா கமெண்ட் பண்றாரு. விஷால், சத்யா இந்த ரெண்டு பேரையுமே எச்சரித்த விஜய் சேதுபதி தீபக்கையும் ஒரு குத்து குத்தி இருக்கலாம். ஆண்கள் சைடே ரொம்பவும் அடிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாரோ என்னவோ. அடுத்ததா ஜாக்லினையுமே கண்டிச்சாரு விஜய் சேதுபதி. சத்யாவுக்காக குரல் கொடுத்தீங்க சரி, அதே மாதிரி சாச்சனாவும் தன்னுடைய பிரச்சனையை பற்றி சண்டை போடுறப்ப ஆதரவு தந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா கேட்டது வீக்கான பாயிண்ட்.
ஏன்னா முத்துக்கிட்ட சாச்சனா ரகசியத்தை உளர்னது தொடர்பாக சண்டை, அது தன்னுடைய விளக்கத்தை சௌந்தர்யா கேட்டே ஆகணும் அப்படிங்கிறது போல சாச்சனா பிடிவாதம் பிடித்ததுனால என்ன இப்போ உன்னை ப்ரூவ் பண்ணி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா வெடிக்க வேண்டியிருந்துச்சு. ஒரு வழியாக எவிக்ஷன் பகுதிக்கு வந்தார் விஜய் சேதுபதி. ஆனந்தியும் சுனிதாவும் மிச்சம் இருந்தாங்க. அதிக சஸ்பென்ஸ் வைக்காம சுனிதாவோட பேர் இருக்கிற கார்டை காமிச்சாரு. ஸோ யார்கிட்டையுமே பகையை காட்டாமல் இந்த வீட்டோட எல்லாமே முடிஞ்சு போச்சு, இது ஒரு கேம் அவ்வளோதான் அப்படிங்கிற முதிர்ச்சியோட புன்னகையோட சுனிதா விடை பெற்றது நல்ல விஷயம். சுனிதாவை விடவும் சுமாரான போட்டியாளர்கள் உள்ளே இருக்கும்போது அவங்க வெளியேறது நியாயமான முடிவே கிடையாது தான். சுனிதாவோட பிரிவு அன்ஷிதாவை பாதிக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ நைட்டு முழுக்கவுமே பிழிய பிழிய உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. சத்யாவுக்கும் விஷாலுக்கும் அப்போ கூட தான் செஞ்சது தவறு அப்படிங்கிற மாதிரி உரைக்கவே இல்லை. நீ வேற வார்த்தையில் சொல்லியிருக்கணும், கோபமும் வரக்கூடாது, பார்த்தும் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி அவரை ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தார் தீபா. விஷால் சொன்ன கமெண்ட் பற்றி தர்ஷிகாவுக்கும் சாச்சனாவுக்கும் எந்தவித ஆட்சேபனையும் இல்லையா, உன்னை பற்றி தெரியாதா, நீ தப்பாக சொல்லியிருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி விஷாலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ விஜய் சேதுபதி கண்டிச்சது சும்மா லுலுவாய்க்கா, இது கூடவா தர்ஷிகாவுக்கு புரியாது? சில சமயங்களில் ஆணாதிக்கத்துக்கு சில பெண்களே உடன் போகிறாங்க. என்னடா இந்த வீடியோ முழுக்கவுமே ஆணாதிக்கம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம்ல. ஸோ பெண்களில் ஆதிக்கம் செய்கிறவங்க இல்லையா, அவங்க கோக்குமாக்கா எதையுமே செய்கிறது இல்லையா, நல்லா இருக்கே உங்க நியாயம் அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு தோணியிருக்கலாம். நிச்சயமாக பெண்கள்லையுமே அப்படி இருக்கிறாங்க. ஆனால் ஆண்களினுடைய சதவிகிதம் இதில் அதிகமாக இருக்குது. நமக்குள்ளேயுமே பல சத்யாக்கள், விஷால்கள், தீபக்குகள் இருக்கிறாங்க. இதுக்கு பின்னால் நீண்ட கால வரலாற்று காரணங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே கடந்து உண்மையான பாலின சமத்துவம் வளர்றது தான் நாகரிகத்தினுடைய அடையாளம். ஸோ எனிவே இனி என்னென்ன விஷயங்கள் எல்லாமே இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.